ரெண்டாவது, அந்த பெண்மணி கணவனுக்கு செய்ய வேண்டிய விடயங்களினூடாக அல்லாஹ் அன்பை பெறுவது, கணவனோடு நடந்து கொள்கின்ற முறையை வைத்து அந்த பெண்மணி சொர்க்கவாதியாக மாறுவது. அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, கணவனுடைய அன்பை நாம் பெற வேண்டும், அவருடைய பொருத்தத்தை பெற வேண்டும். ஒரு பெண்மணி கணவனுடைய பொருத்தத்தை பெற்றால்தான் சொர்க்கம் செல்லுவாள் என்பது கிடையாது. ஆனால் தெளிவாக நாம் விளங்கிக்கொள்ளும். ஒரு ஹதீஸ் வருகிறது, எந்த பெண்மணி கணவனுடைய பொருத்தத்தை பெற்ற நிலையில் மரணிப்பார் அவர் சொர்க்கவாதின்னு. அந்த செய்தி பலவீனமான செய்தி, அந்த செய்தி ஆதாரபூர்வமானது கிடையாது. ஆனால் இன்னொரு முக்கியமான விடயம் இருக்கிறது. ஒரு பெண்மணி கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு பெண்மணி கணவனுக்கு நான் எப்படி ரசூலா கட்டுப்பட சொன்னாங்க, உலகத்துல வேற யாருக்கும், அதாவது அல்லாஹ்வுக்கு அடுத்தபடி தாய் தந்தை என்பதையெல்லாம் தாண்டி ஒரு பெண் யாராவது ஒருவருக்கு சஜிதா செய்வார், சஜிதா செய்ய முடியும் என்றால் அது கணவனுக்கு நான் சொல்லியிருப்பேன்னு சொன்னாங்களே, அதுல இருந்து என்ன விளங்குது என்றால் அந்த அளவு ஒரு பெண்மணி கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், கணவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், கணவனுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், கணவனுடைய துவாவை பெற்றுக்கொள்ள வேண்டும், கணவனுடைய அந்த அரவணைப்புக்கு அவள் ஆளாக வேண்டும். இது ஒரு பெண்மணியிடம் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு பண்பு. அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, சில பொழுது நான் இந்த செய்தியை சொல்கிற பொழுது இதை மட்டும் கேட்பவர்கள் என்ன செய்வாங்கண்டா, ஆம்பளைகளை அப்படியே விட்டுட்டாருண்டு. அப்படி யாராவது நினைச்சா நீங்க நேத்தே வகுப்பை அல்லது சென்ற வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க தயவு செஞ்சு. ஆனால் இங்க நான் சொல்ல போறது, இந்த இடத்தில் பெண்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள். நேற்று ஆண்களுக்கு நான் சொல்லிட்டேன். அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இப்போ ஒரு பெண்மணி கணவனோடு சார்ந்திருந்து கணவனை மகிழ்வித்து கணவனுடைய பொருத்தத்துக்கு ஆளாகி அல்லாஹ்வுடைய அன்பையும் சுவர்க்கத்தையும் பெறுவது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். முதலாவதாக ஒரு மனைவி, ஒரு சாலிகான பெண்மணி கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அவள் கற்பை பாதுகாக்கிறது என்பது அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விடயம். அது அல்லாஹ்க்கும் அது கணவனுக்கும் சேர்ந்து வார விஷயம். ரெண்டாவது, கணவனுக்கு கட்டுப்படுற விடயம். கணவனுக்கு கட்டுப்படுகிறது என்று சொன்னால் நல்ல விடயத்தில் கட்டுப்பட வேண்டும். கணவன் பாவம் செய்ய சொல்றார் என்றால் பாவத்தை கட்டுப்பட இயலாது, நல்ல விடயத்தை கட்டுப்படணும். கணவனுக்கு அவள் முழுமையாக தாய், தந்தை, சகோதரர்கள், சகோதரிகள் எல்லாரும் இருப்பாங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். ஆனால் முதன்மையாக கணவனை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும், கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். நல்ல விடயங்கள் சொல்லுகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்கிற நிலையில் மனைவிமார் இருக்க வேண்டும், பக்குவத்தோடு இருக்க வேண்டும், கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். என்ன ஒரு நல்ல விடயத்தை சொன்னாலும் அதை செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக மனைவி இருக்க வேண்டும். இது முதலாவது விஷயம். ரெண்டாவதாக, கணவன் எந்த ஒரு கட்டத்தில நொந்து போய் வந்தாலும், கணவனுக்கு எந்த மன கஷ்டம் வந்தாலும், கணவனுக்கு எந்த மனப்பிரச்சனை வந்தாலும், அல்லது ஏதாவது சோகத்தோட கணவன் வந்தால் மனைவி முதலாவது அந்த கணவன்கிட்ட இருக்கிற நல்ல செய்திகளை சொல்லி அவளை அந்த கணவனை அவரை கொஞ்சம் கொஞ்சமாக மனசுல இருக்கிற சுமையை குறைக்கணும். இது கடமை. ஒரு ஒரு கவலையோட வருவார் கணவன் வீட்டுக்கு வரும்பொழுது, ஒரு டென்ஷனோட வருவார், ஒரு பிரச்சனையோட வருவார். சில போல அவர் சொல்லுவார், சொல்ல மாட்டார். மனைவி அதை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். கணவன் ஏதோ வித்தியாசமா வாரார், எத்தனை நாள்ல இப்படி வரமாட்டார், இன்னைக்கு இப்படி வாராரே என்று புரிந்து கொண்டு அவள் முதலாவது ஏன் இப்படி நடந்தது, எதுக்கு இப்படி நடந்தது, ஏன் அப்படி நடந்தது தோண்டி தோண்டி இன்னும் காயப்படுத்தாம அந்த நேரத்துல ஒரு கஷ்டத்தோட வாராருண்டா இதுக்கு முன்னால் அவர்கிட்ட இருக்கிற நல்ல பண்புகளை எடுத்து சொல்ல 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 அவருக்கு அது உள்ளத்துல ஒரு விரிவாக்கம், விரிவடை உள்ளம். பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹ் புகாரில ரெண்டாம் மூணாம் ஹதீஸ் எடுத்து பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப வஹி இறங்கின உடனே பயந்தாங்க, அப்படிதானே? பயந்து போய் அப்படியே ஒரு வகையான பயந்த ஒரு நிலையில ஒரு பயந்த சுபாவத்தோட வீட்டுக்கு வந்து அப்படி நடுங்குறாங்க. நடுங்கு நேரம் மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க? ரசூல்லா நினைச்சாங்க, எனக்கு என்ன நடக்க போதோ, ஜம்மில் ஊனி ஜம்மில் ஊனி, என்ன போத்துங்க, போர்வையால போத்துங்க, இப்படி எல்லாம் நிறைய ஒரு டென்ஷனான ஒரு நிலையில மனக்குழப்பத்துக்கு ஆளாகி, மனக்குழப்பம்னா அந்த நோய் அல்ல, மனம், அதாவது ஒரு குழப்பமான நிலையில் இருக்கிற பொழுது உலக வரலாற்றில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆற்றுப்படுத்துகின்ற உளவளத்துணை ஆலோசகராக செயல்பட்டது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. உலகத்துல முதல் முதலாவது உளவளத்துணை ஆலோசகர் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு ஒரு நிலையில குழப்பமான நிலையில் இருக்கிற பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு எப்படி அவங்களுக்கு நடந்து கொள்றாங்க பாருங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்ன வார்த்தை, கல்லா வல்லாஹ் லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒரு காலமும் வீணாக்க மாட்டான். அவங்களுக்கு தெரியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி போனாங்க, தனிமையில் இருந்தாங்க, வஹி வருது, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, சும்மா வீட்டுக்குள்ள இருக்கலாம் தானே, அங்க போயிட்டு தனியே இருந்து என்னமோ நடந்துருச்சு, அப்படித்தான் எங்கட யோசனை வரும். ஆனா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க? கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒரு காலம் இழிவாக்க மாட்டான். ஏன் காரணம்? இன்னக லதஸிலுர் ரஹிம வ தஹ்மிலுல் கல்ல வ தக்ரி அல்-லைஃப் வ துஈனு அலா நவாயிபில் ஹக் வ தக்ஸிபுல் மஅதூம். இந்த பண்பு அஞ்சு பண்புகளை சொல்றாங்க. இந்த பண்பு உங்ககிட்ட இருக்கிறதுனால அல்லாஹ் உங்களை ஒரு காலமும் இழிவாக்க மாட்டான். யார எப்பயாவது ஒரு சந்தர்ப்பம் வந்துட்டுண்டால் உங்களோட கணவனுக்கு குடும்பத்தால பிரச்சனை அல்லது வேறு எங்கேயாவது ஒரு பிரச்சனை, தொழில பிரச்சனைன்னு வீட்டுக்கு வந்தா நீங்க அவர்கிட்ட இருக்கிற நல்ல செயலை நல்ல பண்பை சொல்லி அவங்களுக்கு இப்படி ஒரு உற்சாகத்தை தைரியத்தை கொடுக்கணும். சொன்னாங்க, அல்லாஹ் உங்களை ஒரு காலம் இழிவாக்க மாட்டான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய நபியா வாராங்க, ரசூலா வாராங்க, இப்படி இப்படி தாவா செய்றாங்க, சஹாபாக்கள் நிறைய வாராங்க. இதுக்கெல்லாம் முன்பு தன்னந்தனியாக வந்து இப்படி பிரச்சனையை சொல்கிற பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தைரியமா சொல்றாங்க, அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான்.
ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். ஏன்? இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்க குடும்ப உறவை சேர்ந்து வாழ்கிறீர்கள். வத்தஹ்மிலுல் கல், பிறருடைய சுமைகளை சுமந்து கொள்கிறீர்கள். வதக்ஸிபுல் மஅதூம், இல்லாதவர்களுக்கு சம்பாதித்து உழைத்து கொடுக்கிறீர்கள். வத்துஈனு அலா நவாஇபில் ஹக், தேவையுடையவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள். வத்தக்ரி அத்தைஃப், விருந்தாளிகளை உபசரிக்கிறீர்கள். இந்த பண்புகள் உங்களிடத்தில் இருக்கிறதுனால அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். யாரெல்லாம் குடும்ப உறவை சேர்ந்து வாழ்றாங்களோ, பிறருடைய சுமையை சுமந்து கொள்கிறார்களோ, தான் சுமந்து செயல்படுத்தி கொடுக்கிறார்களோ, தேவையுள்ள மக்களுக்கு கொடுக்கிறார்களோ, இல்லாத மக்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கிறாங்களோ, விருந்தாளிகளை உபசரிக்கிறாங்களோ, இவர்களை அல்லாஹ் ஒரு காலமும் இழிவுபடுத்த மாட்டான். யார்ட்டெல்லாம் அந்த பண்பு இருக்குமோ மனசுல நாங்க ஒரு அல்லாஹ்மை நம்பிக்கை வச்சு தைரியம் கொள்ளலாம், அல்லாஹ் என்னை இழிவுபடுத்த மாட்டான். இதை சொல்லி ஆறுதல் படுத்துறாங்க, ரசூல்லா உறுதிப்படுத்துறாங்க. ஒரு பெண்மணி, ஒரு மனைவி, சாலிகான மனைவி, ஒரு கணவன் கஷ்டத்தோடு வருகிற பொழுது, வீட்டுக்கு பிரச்சனையோடு வருகிற பொழுது, ஒரு நோயோடு வருகிற பொழுது, ஒரு ஒரு இடருக்கு ஆளாகி வருகிற பொழுது, உள்ளத்துல கவலையோடு வருகிற பொழுது, அந்த கணவனுடைய அந்த நடைமுறை, அணுகு அணுகுமுறை, அவர் வார அந்த வருகின்ற அந்த தோற்றத்தை வைத்து அந்த மனைவி கண்டுபிடிக்க வேண்டும். இதெல்லாம் எங்க சட்டத்துல இருக்குதான்னு கேட்கக்கூடாது. சட்டத்துல இருக்குதா, எந்த புத்தகத்துல இருக்குது? இன்றைக்கு எல்லாம் படிச்சு கூடி நாங்க எல்லாம் இப்படித்தான் வாழ்வோம், அவங்க அப்படித்தான் வாழணும். உங்களுக்கு உங்களோட வேலை, எனக்கு என்ன வேலை? குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு கம்பெனியில போற அக்ரிமெண்ட் அல்ல. ரெண்டு இதயங்களுக்கு இடையிலே ஏற்பட்ட அன்பு தீயை மௌத்து வரை அணையாமல் பாதுகாக்க வேண்டும். அன்பு தீ எரிந்து கொண்டிருக்க வேண்டும். மௌத்து வரை, சொர்க்கம் வரை அது இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்க எல்லாம் ஒரு கடினமான ஒரு ஒப்பந்தத்தை சுமந்திருக்கிறீங்கண்டா, அப்ப தலாக்குண்டு ஒன்று இல்லையா? அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லாரும் தொழுகைக்கு வரும்பொழுது கடைசி வரை தொழணும்னா வாரது. இடையில ஒது முடிஞ்சா என்ன செய்யறது? ஆஹ் விதி விலக்குகள் விதி அல்ல. இடையில நாம ஒது முடிஞ்சா திரும்ப ஒழு செஞ்சிருவோம், திரும்ப தொழ போறோம். எனவே இது ஒப்பந்தம் அப்படித்தான் செஞ்சிருக்கிறோம். சொர்க்கத்துக்கு கூட்டி போண்டு இடையில ஏதாவது பிரச்சனை வந்தா இனி ஒன்றுமே இல்லைன்ற ஒரு நிலைப்பாடு வரும்பொழுது தலாக்குண்டா இஸ்லாம் தந்திருக்கிறது. தலாக்கே திருமணத்துல நோக்கம் இல்லையே சகோதரர்களே. சிலர் அப்படி நினைச்சு கொள்வாங்க, என்ன கடினமான ஒப்பந்தம் வேண்டா, அப்ப சொர்க்கத்துக்கு நீங்க சொர்க்கத்துக்கு கூட்டி போறேன்டா தலாக் சொல்லிட்டு அதை உடைச்சிறீங்களா? அப்படி அல்ல. நாங்க என்ன செய்யறோம்? ஒது செய்யறோம். கஷ்டத்துல நேர சுபு கிளம்பி குளிர்ந்த தண்ணீர்ல அப்படியே ஒழு செஞ்சு குளிரான நேரத்துல தக்பீர் அடி தொழும் பொழுது எங்களோட உதவு முடிஞ்சிட்டா என்ன செய்வோம்? அப்படியே படுத்துருவோமா? இல்லையே, திரும்ப உதவு செய்யணும், தொழுவோம். இது போன்றுதான் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஒரு மனைவி என்ன செய்ய வேண்டும் என்றால் என்ற கணவனை நாம் புரிந்து கொள்ளணும். இரண்டு இதயங்களுக்கு இடையிலே ஒப்பந்தம், திருமணம் என்று சொல்வது, நாங்க எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும், எங்களுக்குள்ள பல சுபாவங்கள் இருக்கும், எங்களுக்கு மத்தியில பல விடயங்கள் இருக்கும், எல்லாத்தையும் அனுசரிச்சு போகணும். சில கட்டங்கள்ல என்னுடைய எல்லா உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அடக்கி என்னுடைய கணவன் என்பதற்காக அப்படியே நான் பொறுத்து போறேன் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்துவான். அந்த ஹதீஜாவைத்தான் அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்தினான். எப்படி? நான் நேற்று சொன்னேன், ஹதீஜா எப்படி அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான்? சுவர்க்கத்தில் ஒரு முத்தாலான மாளிகை, சுவர்க்கத்தில் ஒரு மாளிகை, அல்லாஹுடைய சலாம், ஜிப்ரீலுடைய சலாத்தை பெற்றால் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, இன்றிருக்கிற பெண்ணியல் சிந்தனை, அதாவது நவீன சிந்தனை, அதாவது பெண்ணியம் பேசுகிறவர்கள் எல்லாம் ஆணுக்கு உரிமை, பெண்ணுக்கு உரிமை, அவ அது செய்யணும் இது செய்யணும், அவ தொழில் செய்யணும், அவர் இது செய்யணும், ரெண்டு பேரும் இப்படித்தான் சொல்லி ஒரு கம்பெனியில் உள்ள எக்ரிமெண்ட் மாதிரி ஆக்கி விட்டார்கள். அதல்ல திருமண வாழ்க்கை. இரண்டு இதயங்கள் எங்கிருந்தோ வருகிறது, அல்லாஹு தாலா இணைக்கிறான். எப்படி இணைக்கிறான் என்றால், நேற்று வரை இவன் கணவன் என்று தெரியாமல் கூட, நேற்று வரைனா ஒரு குறிப்பிட்ட நாள் வரை கணவன் தெரியாது பேசப்படுகிறது. இன்று இருபத்தஞ்சு வருஷம் பாப்பாவோடு உம்மாவோடு இருந்த பிள்ளை ஒரு கணவனோடு சேருகிறது. இரண்டு நாளில் என்னுடைய கணவன் தான் என்னுடைய முழு வாழ்க்கையும் என்று மாறுகிறது என்றால் அந்த அன்பை அல்லாஹு தாலா அத்தாட்சி என்று சொல்கிறான். அல்லாஹுடைய அத்தாட்சி இது. ஒமின் ஆயாத்தி, அல்லாஹுடைய அத்தாட்சி தான். வஜஅல உங்களுக்கு மத்தியிலே மவத்தத்தம் வரஹ்மா, மவத்தா அன்பு, ரஹ்மா நேசம், இந்த ரெண்டும் அல்லாஹ்வோட பேர்ல இருந்து வருது. வதூத் ரஹ்மான் ரஹீம்ல இருந்து அந்த ரெண்டையும் அல்லாஹ் திருமணத்துக்குள்ள வச்சிருக்கிறான் என்றால் வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, அந்த கணவனும் மனைவியும் சும்மா அன்பு கொள்ள இல்லை, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இது. எப்படி ஒரு பிணைப்பு! இருபத்தஞ்சு முப்பது வருஷமா என் வாப்பாவை பாக்காட்டி எனக்கு நிம்மதி இல்லை, அம்மாவை பாக்காட்டி நிம்மதி இல்லைன்னு சொன்ன பெண் தானே யாரோ எங்கிருந்தோ ஒரு வந்த ஒருவரோடு சேர்ந்து ஒரு வருஷத்துக்கு ஒன்றாக இருந்து பெருநாளைக்கு வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு போறாங்க. ஏன் கணவன் இன்னைக்கு போதும், என்ற கணவன் இன்னைக்கு போதும். எப்படி அந்த அன்பு உள்ளத்துல ஏற்பட்டது? அல்லாஹ் போட்ட அன்பு இது. இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. எனவேதான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லி உறுதிப்படுத்தினார்கள். எங்களுடைய தாய்மார்கள், சகோதரிகள் என்ற கணவன் பேசுவதற்கு முன்னால் கணவனுடைய விடயங்களை அறிந்து கொள்கிற அளவு உள்ளத்திலோடு உறவாட வேண்டும். திருமணம் என்பது இன்றைக்கு பாருங்க, மேற்கத்தைய உலகத்துல இந்த தோளுக்கு மேல கையை போட்டுக்கிட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு பீச்சில் நடந்து போவாங்க. பார்த்தோன்னு எப்படி அழகான கப்பல், எப்படி ஜோடி, பாத்தீங்க எப்படி வாழ்க்கையை ரசிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவர்களுடைய உடலுக்கு மேலால் கை போடப்பட்டிருக்கும், உள்ளம் எங்கேயோ இருக்கும், உடலியல் ரீதியாக இணைஞ்சிருப்பார்கள். அதாவது உளவியல் ரீதியான சைக்காலஜிக்கல் டிவோர்ஸ் என்றோ நடந்திருக்கும். அவர் இல்லீகலா இந்த பெண் யாரோட இருப்பாள், அந்த ஆண் யாரோட இருப்பாள். ஆனால் சமூகத்துக்கு காட்டும் பொழுது ரோட்ல நடந்து பொழுது தோளுக்கு மேல கையை போட்டு போவாங்க. ஆனால் இஸ்லாமிய கணவன் மனைவி வந்த உறவு எப்படி என்றால், என்னுடைய கணவன் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு அங்கால் இருந்தாலும் அல்லாஹ்விடம் நான் செய்த ஒப்பந்தம், எனது கற்பை பாதுகாப்பேன். இருபது வருஷம் என்னை தாண்டி என்னுடைய கணவன் சென்றிருந்தாலும் மீண்டும் அவர் வரும் வரை காத்திருப்பேன். பத்து வருஷம் என்னை பிரிந்து சென்றிருந்தாலும் மீண்டும் வரும் வரை காத்திருப்பேன். ஆனால் சட்ட ரீதியாக எடுக்கிற முடிவு வேற, காத்திருக்கிறது, திரும்ப வருவார். சஹாபாக்கள் சலஃபு சாலிஹீன் காலத்துல இந்த மாதிரி தொழில்நுட்ப வசதி இல்லை. அவங்க யுத்தத்துக்கு போவாங்க, அது மாதிரி வியாபாரத்துக்கு போவாங்க, திரும்பி வாரது என்பது தெரியாது. சில பொழுது அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வருவாங்க, பத்து வருஷத்துக்கு பிறகு வருவாங்க. இப்ப அந்த மனைவி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தால் இதுதான் கற்பொழுக்கம் பேணுகிற ஒரு மனைவி, சாலியான பெண்மணி. ஆனால் இன்று அப்படி இல்லை. மூணு வருஷம் போயிருச்சா, என்ன கணவன் இந்த எந்த கோல் வரையில இடைக்கிடைக்கு தான் கோல் வருது, அவர் ஒழுங்கா பேசுறாரு இல்லை, எனவே நான் இவரோடு தொடர்பு அவரோடு தொடர்பு, ஏன் மா எங்கட மதத்தில் அது தடை கிடையாது என்று சொல்லுகிற மனிதர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். நான் கற்பை பாதுகாத்தால் எனது கணவனோடு நான் சுவர்க்கத்திலே ஒன்றாக இருப்பேன், அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெறுவேன் என்பதற்காக எத்தனை பெண்கள் வாழுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரிகளே, தாய்மார்களே, எனவே நான் என்னுடைய கணவனுடைய உணர்வுகளை உள்ளத்தோடு உரையாடுகிற மனைவியாக இருக்க வேண்டும். உள்ளத்தை புரிந்து கொள்ள வேண்டும், கணவனுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாகத்தான் திருமண வாழ்க்கை இருக்க வேண்டும். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அதை தன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தி காட்டினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா செயல்படுத்தி காட்டினார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா செயல்படுத்தி காட்டினார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா செயல்படுத்தி காட்டினார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா செயல்படுத்தி காட்டினார்கள். இது சாலிகான மனைவி. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, எனவே இந்த விடயத்தில் நாம் மிக கரிசனையோடு இருக்க வேண்டும். தாய்மார்கள், மனைவிமார்கள், சகோதரிகள், இந்த விடயத்தில் நான் ஒரு சாலிகான ஒரு பெண்ணாக இருந்தால், சாலிகான ஒரு மனைவியாக இருந்தால் என்னிடத்தில் இந்த பண்பு வர வேண்டும். என்னுடைய கணவனுடைய இந்த உணர்வுகளை நான் மதிக்கிற, கணவனுடைய கஷ்டத்துக்கு ஆறுதலாக இருக்கிறவளாக நான் இருக்க வேண்டும். இது இரண்டாவது விடயம்.